Sunny leone இவங்களுக்கு எதுக்குப்பா அறிமுகம் அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமான பாலிவுட் திரைப்படங்கள்ல நடிச்சிருக்காங்க. வெறும் ஒரு பாடலுக்கு நடனம் ஆடிக்கிட்டு இருந்துக்கிறது மட்டும் இல்லாமல் அடுத்தபடியாக இவங்க கதாநாயகியாகவும் நடிக்கணும்னு நிறைய படங்கள்ல கதையின் நாயகியாகவும் நடிச்சிருக்காங்க. ஆனால் இப்போ அடுத்ததாக எடுத்திருக்கக்கூடிய ஒரு முயற்சி நிஜமாவே எல்லாராலையும் பாராட்டிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது. ஏன்னா இந்த படத்தில் ஏஐ டெக்னாலஜியை யூஸ் பண்ணி டுவல் ஆக்ஷனில் சன்னி லியோன் நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வினேல் வசுவோடைய இயக்கத்தில் கவர் வர்சஸ் கோர் அப்படின்ற திரைப்படம், இந்த படத்தில் தான் சன்னி லியோன் நடிச்சிருக்காங்க. அதில் ஒரு கதாபாத்திரம் சூப்பர் உமன் கதாபாத்திரம், அதுவும் சன்னி லியோன் தான். இன்னொன்று ஏஐல உருவாக்கப்படக்கூடிய ஒரு கதாபாத்திரம், அதுவும் சன்னி லியோன் தான். ஒன்று பாசிட்டிவ் ஒன்று நெகட்டிவ், அதாவது வில்லனும் நான் தான் ஹீரோவும் நான் தான் அப்படின்ற மாதிரி ராவன் படம் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரியான ஒரு திரைப்படமாக கொடுக்க போறாங்க அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்க்குறாங்க. பட் அதெல்லாம் ரோபோட், அதெல்லாம் இதுவும் மிக்ஸ் பண்ணிக்க தேவையில்லை, ஓரளவுக்கு மட்டும் அதில் இருக்கக்கூடிய ஃப்ளேவர் ஆஃப் மூவியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் நம்ம எப்படி இந்த ட்ரான் திரைப்படத்தில் ரசித்தோம் அந்த மாதிரி இந்த படத்தையும் நம்ம ரசிக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இது வரைக்கும் பார்த்த சன்னி லியோன் இல்லாமல் இப்போ முழு நடிகையான ஒரு சன்னி லியோனை நாங்கள் இதில் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதனாலேயே ரசிகர்கள் பெரிய லெவலில் ஒரு ஆர்வத்தோட காத்திருக்காங்க. சந்தோஷோடைய இயக்கத்தில் பிருத்திவிராஜோடைய நடிப்பில் நம்ம பார்த்த குருவாயூர் அம்பல நடையிலே ரசிகர்கள் மத்தியில் ஒரு பெரிய சக்சஸ் அப்படின்னு சொல்லலாம். விபின் தாஸோடைய இயக்கத்தில் பிருத்திவிராஜோடைய நடிப்பில் ரிலீஸ் ஆன திரைப்படம் நம்ம குருவாயூர் அம்பல நடையிலே படத்தை கூட எடுத்துக்கலாம். பயங்கர காமெடி கலந்த ஒரு திரைப்படமாக உருவாயிருந்துச்சு. அடுத்தபடியாக இவர் கண்டிப்பாக பிருத்திவிராஜ் தான் எடுப்பார் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்த இந்த நிலையில சந்தோஷ் ட்ராஃபி அப்படின்ற ஒரு படத்தை உருவாக்குறாங்க. இந்த படத்துடைய அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு, அதெல்லாம் ரைட்டு தான். ஆனால் 60 புதுமுக நடிகர்களோட சேர்ந்து பிருத்திவிராஜ் நடிக்க போறாங்க அப்படின்றது தான் இந்த படத்துடைய ஹைலைட்டாக பார்க்கப்படுது. ஈவன் எப்பவுமே கமர்ஷியலாக நிறைய படங்கள் கொடுக்கணும், நடிச்சா நிறைய ஹீரோக்கள் பெரிய பெரிய ஹீரோயின்ஸோட தான் நடிக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு மீட்டரை ஃபிக்ஸ் பண்ணாமல் நல்ல படத்தில் நடிக்கணும் அவ்வளோதான்ப்பா, நல்ல படத்தை ப்ரொடியூஸ் பண்ணணும் அவ்வளோதான்ப்பா அப்படின்ற மாதிரி ஒரு குறிக்கோள்லேயே பிருத்விராஜ் போய்கிட்டு இருக்காரு. ஈவன் மலையாள இண்டஸ்ட்ரியில் அவருக்குன்னு ஒரு மிகப்பெரிய மதிப்பு மரியாதையே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எடுத்த ஒரு படம் பயங்கரமான ஹிட், அடுத்த படமும் ஹிட்டு அப்படின்ற மாதிரி ஹிட்டு மேலே ஹிட்டு, ஈவன் நடிப்புலையும் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணி வந்துட்டு இருக்காரு. இப்படி இருக்கும்போது சந்தோஷ் ட்ராஃபி அப்படின்ற திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் சூப்பராக ரீச் ஆக போகுது அப்படின்ற மாதிரி நம்புறாங்க. அண்ட் அந்த 60 புதுமுக நடிகர்கள், அண்ட் அதில் முக்கியமான விஷயம் என்னன்னா ஸ்போர்ட்ஸை மையமாக வச்சிருக்கக்கூடிய ஒரு திரைப்படம் அப்படின்றனால நிறைய உடல் உழைப்பு அதிகமாக வேணும், அதுக்கேற்ற மாதிரியும் ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. நிவின் பாலி நிறைய படங்கள்லாம் நடிச்சிட்டு இருக்காரு. ஆனால் அவர் நடிக்கிற படங்கள்லாம் எதுவும் ரிலீஸ் வரைக்கும் நெருங்கவே மாட்டேங்குதே, இன்னும் டேட்டே ஃபிக்ஸ் பண்ணாமல் அப்படியே ஓடிக்கிட்டே தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. இப்படி நயன்தாராவோட படம் நடிச்சிருக்காங்க, ஈவன் இன்னும் நிறைய படங்களுடைய ஷூட்டிங்கும் போயிட்டு தான் இருக்கு. பென்ஸ் படத்தில் கூட வில்லன் நடிக்கிறாரு, இன்னும் அடுத்தடுத்த படங்கள்ல கமிட்மெண்ட் கொடுத்துட்டே தான் இருக்காரு. ஆனால் எதுவுமே ரிலீஸ் டேட்டை நெருங்க மாட்டேங்குதேப்பா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு இல்லையா? அந்த வரிசையில் இப்போ சர்வமயா அப்படின்னு சொல்லி ஒரு படத்தில் அவர் நடிச்சிருக்காரு.
இந்த படத்துடைய ரிலீஸ் கண்டிப்பாக டிசம்பரில் இருக்கும் அப்படின்ற மாதிரி இப்போ உறுதிப்படுத்திட்டாங்க. இதுக்கு மேலே கரெக்ஷனே வராதுங்க. கண்டிப்பாக டிசம்பர் மாதம் நீங்கள் பார்த்துடலாம் அப்படின்ற மாதிரி ஓரளவுக்கு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இன்னும் டேட்டு சொல்லலை, ஆனால் டேட்டை சீக்கிரமாக கன்ஃபார்ம் பண்ணிடுவோம். இந்த வருஷத்தோட இந்த படம் பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட்டாக கொடுத்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி குறிக்கோளோடு இருக்காங்களாம். அதுக்கேற்ற மாதிரி இந்த திரைப்படமும் இடம் பிடிக்கும் அப்படின்னு தான் ரசிகர்களும் நம்புறாங்க. பிரபாஸோடைய பாகுபலி 1, 2 இதெல்லாம் தான் மேசிவான ஒரு வசூல் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வரைக்கும் யாராலையும் அதை பீட் பண்ண முடியல அப்படின்ற மாதிரி தான் இருக்காங்க. ஈவன் அவருமே அடுத்ததான் நம்ம பண்ணக்கூடிய படங்கள் எப்படியாச்சும் அதை பீட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. அப்படி தான் கல்கி 2898 AD அப்படின்ற படமும் உருவாச்சு. சரி, இதுக்கப்புறமா ரிலீஸ் ஆகக்கூடிய படம் அதை பீட் பண்ணுமா அப்படின்ற மாதிரி இருக்கும்போது தி ராஜா சாப் அப்படின்ற படத்துடைய ரிலீஸும் நெருங்கிருச்சு. அண்ட் இந்த படத்துக்கு உண்டான வேலைகளையும் ரொம்ப நெருக்கத்தில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது இந்த படத்துடைய அப்டேட்டாக என்ன வந்திருக்குன்னா, கண்டிப்பாக இந்த படம் பெரிய அளவில் ஒரு வசூல் சாதனை படைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஈவன் இந்த படத்தை ஒரு சில செலிபிரிட்டிஸ் தெலுங்குலேருந்து பார்த்துருக்காங்களா. சூப்பரான ஒரு கதைக்களம், இப்போ தேவைப்படக்கூடிய ஒரு கதைக்களம், நிறைய காமெடி, நல்ல ஹாரர் அப்படின்னு சொல்லி படத்தில் கலக்கி வச்சிருக்காங்க. ஈவன் யாருமே அப்படி பிரபாஸை எக்ஸ்பெக்ட் பண்ணல. அண்ட் பிரபாஸ்மே சொன்ன விஷயம் என்னன்னா, இது வரைக்கும் நான் இப்படி ஒரு கதையை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், ஒரு காமன் மேனாக இருக்கிற மாதிரி ஒரு கதை வேணும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன், வரதெல்லாம் சூப்பர் ஹீரோயிக் சப்ஜெக்டாகவே இருக்குது. பட் நல்ல வேளை இந்த மாதிரி ஒரு கதை கிடச்சிது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்ததுனால இந்த படத்துக்கு ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஈவன் இதுவுமே ஒரு நல்ல வசூல் வேட்டையாடும் அப்படின்ற மாதிரி தான் நம்புறாங்க. இன்றைக்கி நம்மளுடைய சினிமூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு ரெடியாக இருங்க. உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.